அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒற்றுமையே வாழ்வு, ஒற்றுமையே பலம். நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒற்றுமை மிக முக்கியமானது என்பதையும், ஒற்றுமை இல்லாவிடில் அழிவு ஆரம்பித்துவிடும் என்பதையும் எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் வேடன் ஒருவன் இருந்தான். அவன் அன்று அந்த ஊரில் உள்ள குளத்தின் அருகில் வலையை விரித்திருந்தான். அதில் கொஞ்சம் தானியங்களை போட்டு வைத்து அருகில் ஓரிடத்தில் மறைந்திருந்தான். அப்போது சிறிது நேரத்தில் கூட்டமாக வந்த சில பறவைகள் கீழே கிடந்த தானியங்களை பார்த்து ஆர்வமாக கீழே இறங்கி வேடன் விரித்த வலையில் சிக்கிக் கொண்டன. தாங்கள் வலையில் சிக்கிக் கொண்டதை உணர்ந்த பறவைகள் அதிலிருந்து தப்புவதற்கு அனைத்து பறவைகளும் ஒரே நேரத்தில் ஒற்றுமையாக பறக்க ஆரம்பித்து வலையோடு பறந்தன. இதை கவனித்துக் கொண்டிருந்த வேடனும் அந்த பறவைகளை பின்தொடர்ந்து ஓடினான். பறவைகளும் வேகமாக பறந்தன. அந்த வேடனும் விடாமல் பின்தொடர்ந்தான். அப்போது வழியில் பெரியவர் ஒருவர் அந்த வேடனை பார்த்து, ஏன் இப்படி ஓடுகிறாய், எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு வேடன், அதோ அங்கே மேலே பறக்கும் அந்த பறவைகளை பிடிப்பதற்காக ஓடுகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த பெரியவர், ஏம்பா, உயர பறக்கும் பறவைகளை தரையில் ஓடி பிடித்துவிட முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த வேடன், பெரியவரே, வலையில் ஒரு பறவை மட்டும் இருந்தால் பிடிக்க முடியாதுதான். ஆனால் எனது வலையில் நிறைய பறவைகள் உள்ளதால் எப்படியும் இவைகளை நான் பிடித்து விடுவேன் என்றான். பறவைகள் வேகமாக பறந்து சென்று கொண்டிருந்தன. வேடனும் சோர்வு அடையாமல் பறவைகளை பின்தொடர்ந்து போய்க் கொண்டிருந்தான். மாலை வேளையும் வந்தது. அப்போது பறவைகள் அனைத்தும் தங்களது கூட்டுக்கு செல்வதற்காக ஒவ்வொரு திசையிலும் வலையை இழுத்தன. அப்போது ஒரு பறவை, ஏன் இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் பறந்து வலையை இழுக்கிறீர்கள்? நாம் இப்பொழுது ஆபத்தில் உள்ளோம். இந்த சமயத்தில் நாம் ஒற்றுமையாக ஒரே திசையை நோக்கி பறந்தால்தான் நாம் உயிர் பிழைக்க முடியும். இன்னும் சில நேரம் பறந்தால் போதும், நாம் தப்பித்து விடலாம் என்று கூறியது. ஆனால் மற்ற பறவைகளோ அதன் பேச்சை கேட்காமல் ஆளுக்கு ஒரு திசையாக வலையை பிடித்து இழுத்தன. ஒன்று காட்டை நோக்கி இழுத்தது, ஒன்று மரத்தை நோக்கி இழுத்தது, மற்றொன்றோ வயலை நோக்கி இழுத்தது. அதனால் பறவைகளின் எண்ணம் நிறைவேறாமல் எல்லா பறவைகளும் வலையோடு தரையில் விழுந்தன. பின்தொடர்ந்து வந்த வேடனும் எனக்கு தெரியும் எவ்வளவு நேரத்திற்கு நீங்க ஒற்றுமையா பறப்பீங்க. எப்படியும் நீங்க ஒற்றுமை இல்லாம பறக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது வலையோடு கீழே விழுந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும் என்று எண்ணிக்கொண்டே மகிழ்ச்சியோடு வலையிலிருந்து ஒவ்வொரு பறவையாக எடுத்து தன்னுடைய கூடைக்குள் போட்டுக்கொண்டான். எப்பொழுது ஒற்றுமை சீர்குலைய ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதே அழிவும் ஆரம்பமாகும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒருவர் பிறருடன் ஒற்றுமையாக இருந்தால் மகிழ்ச்சியாக வாழலாம். ஏனெனில் அவருக்கு பிறர் உதவி எப்பொழுதும் கிடைக்கும். மற்றவர்களிடம் ஒற்றுமை இல்லாதவருக்கோ யாரும் உதவ மாட்டார்கள். இதை பாரதியார் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிவிடில் அனைவருக்கும் தாழ்வு என்று கூறுகிறார். ஒற்றுமை நம் வாழ்க்கையில் வளர உதவுகிறது. ஒற்றுமை தைரியத்தை தருகிறது. ஒற்றுமை உந்துதலை தருகிறது. ஒற்றுமை நமக்கு ஊக்கமளிக்கிறது. ஒற்றுமை நமது வாழ்க்கையில் பல அதிசயங்களை உருவாக்குகிறது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.